ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட சேஷுதமாக நீ மனமகிழ்ச்சியா நீ மனநோயாளியா என்ற இரண்டாவது பாகத்தை இந்த நாள்ல கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இரண்டாவது பாகமாக நீ மனமகிழ்ச்சியா இல்ல மனநோயாளியா, நீ மனமகிழ்ச்சியா மனநோயாளியா, இரண்டாவது பாகமாக. முதல் பாகத்துல நல்ல அருமையான சம்பவங்களை நாம் படித்து கொண்டோம். அவைகளை நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டு மீண்டுமாக தொடர்ச்சியாக இந்த இரண்டாவது பாகத்துல சில வாக்கியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், நல்ல ஔஷதம். Happiness good health, happiness good health. நல்ல அற்புதமாக இருக்கு இந்த வார்த்தை இங்கிலீஷ்ல படிக்கும் பொழுது. ஆகவே ஆதியாகம புஸ்தகத்துல இருபத்தி ஆறாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வாக்கியங்கள், இருபத்தி ஏழாம் அதிகாரம் கடைசியான ஒரு வார்த்தையை நாம் கவனிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் கடைசி முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்துல அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோயாளிகளாயிருந்தார்கள். இருபத்தி ஏழாம் அதிகாரம் கடைசி நாற்பத்தி ஆறாம் வசனத்துல, பின்பு ரெபேக்காள் ஈசாக்கை நோக்கி, ஏத்தியின் குமாரத்தி நிமித்தும் என் மருமகளின் நிமித்தும் என் உயிர் எனக்கு வெறுப்பா இருக்கிறது. ஏத்தியின் குமார்த்திகளில் யாக்கோபுக்கு பெண் பெண்ணை கொள்வானானால் என் உயிர் இருந்து ஆவது என்ன? மரித்து போறது நல்லது, இருக்கிறத விட செத்து போறது நல்லது என்ற ஒரு கட்டத்துல ரெபேக்கா பேசுகிறத நான் பார்க்கிறேன். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இந்த பரிசுத்தவான், நாம் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று சொல்லுகிறோம். அவனமாகவே பெரிய பரிசுத்தவான், தேவனை தரிசித்தவர், தேவனோடு கூட சஞ்சரித்தவர், தேவன் பேசினார், தேவன் ஆசீர்வதித்தார், உயர்த்தினார், கர்த்தர் அவர் கூட இருந்தார். கேரா ஊரிலும் வனாந்தரத்திலும் அநேக இடங்களில கர்த்தர் ஈசாக்கோடு கூட இருந்தார். அவ்வளவு பெரிய பரிசுத்தவான். அவருக்கு வந்த மருமக்குமார்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.
ரெபெக்காளுடைய உயிர் எனக்கு வெறுப்பா இருக்கிறது, நான் மரித்து போகலான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அநேக குடும்பங்களில கணவன் மனைவி மருமகள் நிமித்தமாக மருமகன் நிமித்தமாக மரித்து போனவர்கள் உண்டு, மரண படுக்கையில இருக்கிறவர்கள் உண்டு, வீட்டை விட்டு ஓடி போனவர்கள் உண்டு, தங்களை தற்கொலை செய்து கொண்டவர்கள் உண்டு. காரணம், நீ மன மகிழ்ச்சியா, நீ மன நோயாளியா, நீ யாரா இருக்கிறாய்? ஏன் அந்த குடும்பத்துக்கு மருமகனா வந்தாய்? ஏன் அந்த குடும்பத்துக்கு மருமகளா வந்தாய்? உன்னை ஒரு மகனா தானே ஏற்றுக்கொண்டாங்க, உன்னை ஒரு மகளை தானே ஏற்றுக்கொண்டாங்க, அதை தானே பாக்குறாங்க. அந்த சொத்துக்கு உரிமைக்காரன் நீதானே, சொந்தக்காரன் நீதானே. ஏன் உன்னுடைய பெற்றோர்களை, உன்னுடைய மாமனார் மாமியாரே, உன்னுடைய அப்பா அம்மாவையும் ஏன் நீங்கள் துன்பப்படுத்துகிறீர்கள், ஏன் வேதனைப்படுத்துகிறீர்கள்? ஆகவே எனக்கு அருமையானவர்களே, ஈசாக்குக்கு ரெபெக்காளுக்கு கிடைத்த ஏசாவின் மனைவிகள் மருமகள்கள் வேதனை கொடுத்தார்கள், துக்கம், அவங்களால தாங்க இயலாத ஒரு நிலை. ஆனாலும் மரித்து போக வேண்டும் என்ற நிலையில இருந்தார். ஆனா ரூத்து புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் அற்புதமா இருக்கும் பாருங்க. நான்கு அதிகாரங்கள், ஒரு மாமியாரும் ஒரு மருமகளும் எப்படி இருக்கும் என்பதை குறித்து அழகாக ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்தார் பாருங்க. அற்புதமாக நல்ல ஒரு சம்பவத்தை ரூத்து புஸ்தகத்தை நீங்கள் படித்தால் அற்புதமா இருக்கும். ஒன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் அற்புதமாக தேசத்துல பஞ்சம் உண்டாகும் பொழுது அப்போ அற்புதமாக நகோமி குடும்பம் பெத்லகேமில் இருந்து மோவாப் தேசத்துக்கு போய் சஞ்சரிக்கிறார்கள். மோவாப் தேசத்துல அருமையாக தன்னுடைய பிள்ளைகளாகிய ரெண்டு பேருக்கு, மக்லோன் கிளியோன், இவர்களுக்கு நல்ல அருமையான பெண்களை மோவாப் தேசத்துல தேடி ஓர்பால் ரூத் திருமணம் செய்கிறார்கள். கொஞ்ச காலுக்கு பிற்பாடு நகோமியினுடைய கணவன் இறகிறார், இறந்து போகிறார். தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளை கூட இறந்து விட்டார்கள். மருமகளை பார்த்து அற்புதமா சொல்றாங்க அந்த அம்மா, இனிமேல் எனக்கு பிள்ளை பிறப்பு உண்டாகாது, உண்டானாலும் உங்களால பொறுத்து இருக்க இயலாது, உங்களை வயது வேற, நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போய் நீங்க மறுமணம் செய்து கொண்டு வாழுங்கள் என்று மருமகள் வா மருமகளை மாமியார் வாழ்த்துகிறத பாரு. இன்றைக்கு என் மகன் எப்படி செத்தானோ அவனமாக இவ்வளவு கூட சாவச்சிருங்க, சூனி வச்சிருவாங்க, கேஸ் கொடுத்துருவாங்க, கொண்டு போட்டுருவாங்கன்னு வச்சுங்களேன். இங்க இருந்தா சொத்து சுகம் கேட்க போறா அப்படின்னு எல்லாம் அடிமையே வச்சுப்பாங்க இல்லைன்னா இல்லைங்களா? அவங்களும் சில நேரங்கள்ல நல்ல ஐடியாவா இருப்பாங்க. கணவன் சேர்த்த சொத்து அடிச்சுன்னு போகலாம் சில நேரங்கள்ல இருப்பாங்க. சில நேரங்கள் இதை விட்டா போதும், நான் மறுமணம் செஞ்சு கொள்ளலாம், அப்போ நம்ம விட்டுட்டு வந்த அந்த லவர்ஸ் எல்லாம் நமக்கு தேவைன்னு ஓடுவாங்க சில பேர். இதெல்லாம் உலகத்துல நடக்கிற ஒரு சம்பவம். ஆனா ரூத்து புஸ்தகத்தை படிச்சா நமக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங், நல்ல ஒரு மாமேர், நல்ல ஒரு மருமகா எப்படி இருக்கணும் என்பதை குறித்து தேவன் அழகாக நமக்கு எழுதி வைத்தார் பாருங்க. அப்பொழுது ரூத்து ஓர்பாலும் மாமேரை பார்த்து, ஓர்பால் மாமேருக்கு ஒரு முத்தம் கொடுத்து கடந்து போயிடுறாங்க. பதினான்குல இருந்து நீங்கள் வாசித்து பாருங்களேன், பதினான்கு இருந்து பதினெட்டு வரையும் ஒன்றாம் அதிகாரம் ரூத்து புஸ்தகத்துல. ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். யார் என்றால் மாமேரு. விடாமல் பற்றி கொண்டு, உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன், உன்னுடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், நீ தங்கியிருக்கிற ஊரு தான் என் ஊரு, நீ இருக்கிற இடம் தான் என் இடம், மரணமே அல்லாமல் நம்ம ரெண்டு பேரை யாரும் பிரிக்க கூடாது. பா, த வண்டர்ஃபுல். இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்குமா உங்களுக்கு? நீங்க யோசிப்பீங்க. கல்யாணம் கட்டணம் உடனே மறு வாரத்துல வேற தனி கொடுத்தணும். நீங்க இங்க இருங்க, நாங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கோம், சரி அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம். ஆ அப்பார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போறது, சம்பளம் அவங்க கையில வரணும், காசு அவங்க கையில வரணும், உங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து வா சீக்கிரம் கொண்டா, எல்லாமே அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுவாங்க. இல்ல வேற வீடு வைப்பாங்க, இல்ல இருக்கிற இடத்துலயே தனி கொடுத்தனம் வைப்பாங்க. வேற பில்டிங்கு எத்தனை நாலு அப்டர் அஞ்சு அப்டர் கட்டிருக்கீங்களா, அதுல எனக்கு ஒரு போர்ஷன் தான் என்று சொல்லி கணவனாரை தூண்டி விட்டு, அல்லது மருமக கணவன் இறந்த உடனே அந்த ஒரு பாகம் என் வீடு இது, நீங்க வெளியே போங்க, இப்படி செய்கிற உலகத்துல இருக்கிறோம். இந்த ரூத் ஒன்றுமே இல்லை. மாமியார் பின்னதாக போனா வெறுமைதான், ஒன்றுமே இல்லை, வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. அந்த அம்மாவும் விடோஸ், இவங்களும் விடோஸ், ரெண்டு பேரும் விதவிகள். விதவிகள் நிலைமை என்ன? ஊரு ஜனம் எதிர்பார்க்காது இல்லைங்களா? அப்படி ரோட்ல நடந்தா ஐயோ முண்டசி வந்துட்டான்னு சொல்லிட்டு ஜனங்க காரி துப்புவாங்க, முறுமுறுப்பாங்க, உள்ளுக்குள்ளவே பேசுவாங்க, வீட்டை திரும்பி பார்க்க மாட்டாங்க, முகத்தை திரும்பி பார்க்க மாட்டாங்க, ஒரு காரியத்துக்கு கூப்பிட மாட்டாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட மாட்டாங்க.
இப்படிப்பட்ட நிலை அந்த குடும்பத்தில் உண்டாயிற்று. ஆனால் இரண்டாம் அதிகாரத்துல வேலைக்கு போய் மருமக மாமியாருக்கு கொண்டு வருகிற ஆகாரம், அந்த வயல்வெளியில கதிர்களை பொறுக்கி கொண்டு வராங்க. அந்த வயல்வெளியில ஏதோ யாரோ ஒருத்தர் கொடுக்கக்கூடிய ஆகாரத்தை அந்த ரொட்டியும் மாமியாருக்கு முந்தானத்துல முந்தானியில முடி போட்டுன்னு கொண்டாந்து கொடுக்கறாங்க. இன்னைக்கு இருக்கிற மருமகள்கள் மாமியாருக்கு மாமனாருக்கு ஒரு டேப்லெட் வாங்கி கொடுக்கறது இல்ல, சரியான நேரத்துல அவங்களுக்கு சுகரு பிபி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது இல்ல, சரியான நேரத்துல அவங்களை கவனிக்கிறது இல்ல. ஆனா இந்த மருமகா தன்னுடைய மாமியாருக்கு அழகான ஆகாரம் கொண்டாந்து கொடுத்து, எந்த இடத்துக்கு வேலைக்கு போன, எங்க வயல்வெளிக்கு போன, போவாஸ்ன்றதான ஒரு மனிதனுடைய வயல்வெளிக்கு போனேன், அவங்க தண்ணி கொடுத்தாங்க, ரொட்டி கொடுத்தாங்க, வேற எந்த வயல்வெளிக்கு போகாதுன்னு சொன்னாங்க. இங்கேயே நான் அந்த வயல்வெளியில கதிர்களை பொறுக்கி கொண்டு வந்தேன், நிறைய கிடைச்சது பாரு என்று மாமியாருக்கு குட் நியூஸ், நடக்கிற சம்பவத்தை குட் நியூஸா சொல்றாங்க. அப்போ மாமியார் சொல்றாங்க, அவன் நமக்கு சொந்தக்காரன் தான், அவன் தான் வருவன் முறை போவாசு, இன்னொருத்தனும் இருக்கிறான், அவன் அவனுடைய பேர் ஓய், பட் அவன் ஒரு தூரம் இருக்கிறான், அவன் அதிகமாக நம்மளாட்ட பேச மாட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா என்னவோ தெரியல. பட் மூன்றாம் அதிகாரத்துல நீ ஆயத்தமாகும். மாமேரி சொல்லுகிற வார்த்தைக்கு மருமக கீழ்ப்படுகிறத பார்க்கிறோம். நீ குளித்து ட்ரெஸ் மாத்திக்கோ, எண்ணெய் பூசிக்கோ, ஆயத்தமாறு, நான் சொல்ற மாதிரி கேள், போ போவாசனுடைய வயல்வெளிக்கு, என்ன பிரகாரமா செய், அவன் உனக்கு நியாயம் செய்வான். தவறாக இல்லை, நியாயமாக. அற்புதமாக நான்காம் அதிகாரத்துல போவாசும் அந்த ஓயும் ஊரின் மூப்பர்களும் பேசுறாங்க. அற்புதமாக நான் உனக்கு சொல்றேன் போமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. நான்காம் அதிகாரத்துல ஊர் மக்களும் மூப்பர்களும் அந்த ஓ என்றவனை கூப்பிட்டு, என்னப்பா அந்த நகோமி கொண்டு வந்திருக்கிற சொத்தை நீ வாங்கிக்கிறியா? நகோமி சொத்தெல்லாம் எனக்கு வேண்டாம், நீயே வாங்கிக்கோ. அப்போ ரூத்து கையில நானே வாங்கிக்கிறேன். போவாஸ் ரூத்தை திருமணம் செய்து கொள்கிறார். அற்புதமாக மறுவாழ்வு, மறுமணம் உண்டாகிறது. ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு அழகான ராகேல போல லேயால போல நீ வாழ்ந்திரு என்று சபையார் வாழ்த்துகிறார். நான்காம் அதிகாரத்துல அற்புதமாக பதிமூன்று பதினான்குல அந்த நகோமியை பார்த்து சொல்றாங்க ஒரு வார்த்தை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன் மருமக நல்ல ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தால் அவள் உன் ஆத்மாவுக்கு ஆறுதல் ஆறுதல் செய்கிறவளும் செய்கிறவனும் உன் முதிர் வயதில் உன்னை ஆதரிக்கிறவனா இருக்க கடவான். உன்னை சிநேகித்த ஏழு குமாரரை குமார்த்திகளை குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையா இருக்கிற உன் மருமகள் அவளை பெற்றாள் என்றார்கள். நகோமி அந்த பிள்ளை எடுத்து தான் மடியில வைத்து அதை வளர்க்கிற தாயானால். நான்காம் அதிகார கடைசி வாக்கியங்களை ஓபேத்துன்னு பேரு வைத்தார்கள். ஓபேத்துக்கு மகன் பிறந்தான், ஏசா என்று பேரு வைத்தார்கள். ஏசாவுக்கு மகன் பிறந்தான் ஆ தாவீது. என்ன அற்புதமாக அருமையானவில்லை, அந்த பிள்ளை வளர்க்க தாயானாலாம் யார்? நகோமி. மருமகளுக்கு மறுமணமானது, திருமணமானது, ஆண் குழந்தை பிறந்தது, ஓபேத்துன்னு பேர் வைத்தார்கள். பிள்ளை வளர்க்கிற தாயாக. இன்னைக்கு அநேக குடும்பங்களில் மருமகள் எப்படி இருக்கிறாங்களா? மாமியாரை கெட்டி பிடித்து கொண்டால் உனக்கு மறுவாழ்வு, உனக்கு மறுமலர்ச்சி, மரித்து போன மரம் துளிர்க்கும், தேவன் உனக்கு உதவி செய்வார். அற்புதமாக அந்த பிள்ளையை பெற்றெடுத்து மாமியார் இடத்துல கொடுத்தாங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்களில மருமகள்கள் குழந்தைங்களை மாமனார் இடத்துல மாமியார் இடத்துல கொடுக்க மாட்டாங்க பாருங்க. அவங்களுக்கு அந்த வியாதி இருக்கு, என் பிள்ளைக்கு ஒட்டிக்கும், அவங்களும் கேர் பண்ணுவாங்க கரெக்டா அந்த பிள்ளைக்கு என்ன இருக்கணுமோ அப்படின்னு. ஒருத்தருக்கு ஆஸ்மா கணவனா இருக்கு, மனைவிக்கு சுகர், அவங்களுடைய மருமக அந்த குழந்தைங்களை அந்த இடத்துல கொடுக்க மாட்டாங்க. ஆனா மகன் எங்க அப்பா எங்க அம்மா குழந்தைங்களை பார்க்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தைங்களை கட்டி தழுவி அந்த ஐயா என்ன செய்வார்னா, அந்த பிள்ளைக்கு முகத்திலேயோ எங்கேயும் முத்து தரமாட்டார். கையை பிடித்து கொண்டு அந்த கையாண்ட ஒரு முத்து கொடுப்பாரு. இந்த கையாண்ட கூட இங்கே கூட கொடுக்க மாட்டார். எவ்வளவு தெளிவா இருப்பாருங்க. அந்த நேரத்துல கூட அந்த மருமகா கையை பிடிச்சி இழுத்து ஏன் போனாங்க அப்படின்னு அந்த பிள்ளைங்களை அடிப்பாங்க. தன்னுடைய கணவனாரை திட்டுவாங்க. ஏன்? நல்லா இருக்கிற தாய் தோப்பம் எந்த வேதையும் இருக்காது. ஆனா மாமியார் மாமனாரு அந்த குழந்தைய தொடக்கூடாது. என் பிள்ளை இது, உன் பிள்ளை எங்கம்மா வந்துச்சு? அவங்க பையனை கட்டியிருந்தனால தானே உனக்கு புள்ள வந்துச்சு, அது அவங்களுக்கு சொந்தக்காரன் தானே, அவங்க வாரிசு தானே. அவங்க இடத்துல விட மாட்டாங்க பாருங்க. வீட்டுக்கு போக விட மாட்டாங்க, அவங்களால ஒட்ட விட மாட்டாங்க, அவங்களோட பேச விட மாட்டாங்க, அவங்க மடியில தர மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் கொலாவி ஒரு முத்து கொடுக்கறது கூட ஆசையா தூக்க மாட்டாங்க பாருங்க. இப்படிப்பட்ட மருமகள் நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எத்தனை மாமனார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை மாமியார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை கணவன்மார்கள் சொல்லாமல் அவங்களுடைய உள்ளத்துல அந்த குமுறுதலை வைத்துக் கொண்டு என்ன செய்வது, டாடி மம்மி அட்ஜஸ்ட் பண்ணீங்க, என்ன பண்றது, நீங்க தானே அழகா நான் இருக்கணும் நல்லா இருக்கணும்னு கட்டி வச்சீங்க என் தலைமையில இந்த ராட்சசிய என்று சொல்லி சில நேரங்களில அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டிய நிலை இருக்குது. அங்க போனாக்கா அழகே அன்பேன்னு சொல்லுவான். இங்க வந்தா மனைவி கேட்டுமா கா அப்பா அம்மா கிட்ட ஒரு புகாரை சொல்லுவான். ஏன் என்ன பண்றது, குடும்பம் மனம் திரும்ப வேண்டும். கிறிஸ்தவ குடும்பங்கள் இன்றைக்கு நாம் எடுத்துக்காட்டாக, ரோல் மாடலாக, முன்மாதிரியாக நாம் குடும்பங்களை நடத்த வேண்டும். ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக, ஒரு ஜெபிக்கிற குடும்பமா, கீழ்ப்படுகிற குடும்பமா, விட்டு கொடுக்கிற குடும்பமா, நன்மை செய்கிற குடும்பமா. உன் கணவன் எப்படி கிடைச்சான்? உன் மாமியார் மாமனார் நிமித்தமா கணவன் கிடைச்சான். உனக்கு ஆஸ்தி, உனக்கு அழகு, அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, அந்த குடும்பத்துல உயர்ந்த ஸ்தலத்துல இருக்கிற நீ, உனக்கு எங்க கிடைச்சது? ஒரு மாமியார் மாமனார். அவங்களுக்கு கவனி, அவங்கள வந்து உபசரிங்க, அவங்கள அன்பு செலுத்துங்க. கொஞ்ச காலம் அவங்க மரித்த உடனே கணவன் உனக்கு தான் சொந்தம், கணவனுடைய ஆஸ்தி எல்லாம் உனக்கு தான் சொந்தம். ஆஸ்தியே இல்லையா பரவாயில்ல, பரலோகம் உனக்கு சொந்தம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இந்த ரூத்தினுடைய வாழ்க்கை நமக்கு அற்புதம். ஒரு மாமியார், ஒரு மா ஒரு மருமக எப்படி இருக்கணும் என்பதை குறித்து அழகாக எடுத்து வைத்ததை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அந்த நான்கு அதிகாரத்தில் நீங்க படிச்சா அற்புதமா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும். மருமக மாமியாருக்கு என்னைக்காவது முத்து கொடுத்து இருக்கிறீங்களா? நான் சொல்றேன், நல்ல ஒரு ரகசியம் மருமகளுங்களுக்கு அற்புதமாக. இன்னைக்கு என்னைக்கு உங்க வீட்டுக்கார கையில போட்டுக்கணும், மடியில போட்டுக்கணும், முந்தானில கட்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் தவறு, அதெல்லாம் அவுத்து விட்டுருங்க. அந்த வேலையை உங்க உங்க மாமியார் பண்ணுங்க. உங்க மாமியாரை மடியில போட்டுங்க, கையில போட்டுங்க, முந்தானில முடிச்சுங்க, உங்க அன்புல உங்க வலையில போட்டுங்க மாமியாரு. உங்களுக்கு எல்லாமே சொந்தம் தான். நீங்க ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை, எல்லாம் அவங்களே செஞ்சிருவாங்க பாருங்க. அவங்கள அன்பை வச்சுக்கிட்டா போதும், அவங்களுக்கு பிபியும் சுகரும் வராது பார்த்தா பார்த்துக்கிட்டா போதும். உங்களுக்கும் சுகரும் பிபியும் வராது, மரணம் வராது, சண்டை வராது, சச்சரவு வராது, பிரிவுகள் வராது, ஒண்ணுமே வராது பார்த்தீங்க. அது சிலருக்கு தெரியுது இல்லை. கணவனாரை தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு பிரச்சனைகளை பெருசாக்கி ஊதுவாங்க பாருங்க. அவங்க அப்பா அவங்க அம்மா மட்டும் அன்பை பார்த்துப்பாங்க, ஆனா இந்த பக்கம் வர்றவங்களை பார்த்துக்க மாட்டாங்க. நீங்க இங்க இருக்கிறவங்களை பார்த்துக்கிட்டா உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க உங்க மாமியார். அந்த அளவுல நீங்க இன்னைக்கு அன்னைக்கு ரூத்தும் ஓர்பாலும் முத்து கொடுத்தாங்க மாமியார். ஆனா நீங்க முத்து கொடுக்குறீங்களா குத்து கொடுக்குறீங்களான்னு தெரியல. இன்னைக்கு அநேகர் அடிக்கிறாங்க மாமியார்கள் மாமனார்களை. அடிக்கிறதும் ஒதுக்கிறதும் கொலை செய்கிறதுமா அந்த அளவுல சுயநலவாதிகளாக மாறிவிட்டாங்க. சாபம் வரும். நீயும் ஒரு நாள் மாமியாரை மாறுவ, நீயும் ஒரு நாள் அந்த நிலைமைய அந்த நிலைமைக்குள் ஆண்டவர் கொண்டு வந்து விடுவார். அன்னைக்கு அனுபவித்து சாவு. அன்னைக்கு அனுபவித்து சாவறதை விட இன்னைக்கு அனுபவமா சொல்றேன், அனுபவன்றதை விட நிறைய பார்த்ததை சொல்றேன். எச்சரிக்கை, ஜாக்கிரதை, உஷார். எண்ணாகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம், எண்ணாகம புஸ்தகம் த நம்பர்ஸ், எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒரு பெரிய குடும்பம், பெரிய ஊழியக்கார், தீர்க்கதரிசி, தேவதாச, உண்மையானவர், ஒரு லீடர், தலைவர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் மோசஸ், மோசே. எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வாக்கியங்களை அல்ல பதினாறு வசனங்களை கூட நீங்கள் வாசித்த நன்றா இருக்கும். அந்த ஒன்றாம் வசனத்துல எத்தியோப்பியா தேசத்தின் ஸ்திரீ ஸ்திரியே மோசே விவாகம் பண்ணி பண்ணியிருந்தபடினால் மீரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாக பேசினார்கள். பாருங்க, ஒரு தம்பியுடைய மனைவி நிமித்தமாக மோசேக்கு விரோதமா ஒரு பெரிய லீடர், அது சொல்லுவாங்களா, நல்ல ஊழிக்காரர். ஆண்டவரே சொன்னார், ஒரு தீர்க்கதரிசி கனவீனம் அடைகிறவன் தான் வீட்டிலும் தான் ஊரிலும் தான். நல்ல தீர்க்கதரிசி, அவங்களும் தீர்க்கதரிசி தான். ஆசாரியர்கள் ஊழியத்தை செய்கிறவர்கள் ஆரோன், மீரியாம் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு பாடகி. ஆனா ஆண்டவர் கோபப்பட்டார். இன்னைக்கு அநேக குடும்பங்களில அண்ணன் பொண்டாட்டிக்கு விரோதமா, தம்பி பொண்டாட்டிக்கு விரோதமா பேசுறது, குற்றம் சொல்லுகிறது, குறை சொல்றது, குடும்பங்களில அட்ஜஸ்ட் பண்றது இல்ல. அந்த குறை சொல்றதுனால உங்களுக்கு தண்டனை வரும். ஆரோனு மேல கோபம் வந்தது ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய கோபம். மீரியாம் மேல ஆண்டவருடைய கோபம் வந்தது, குஷ்டரோகியா மாறிவிட்டா மரணத்தை சம்பாதித்துக் கொள்ளுகிறார். ஊழியக்காரனுக்கு விரோதமா, உன்னுடைய அண்ணனுக்கு விரோதமா, உன் அண்ணி நிமித்தம் அண்ணனுக்கு விரோதமா, உன் தம்பி நிமித்தம் தம்பி பொண்டாட்டி நிமித்தம் தம்பிக்கு விரோதமா, மச்சனுக்கு விரோதமா, நாத்தனாருக்கு விரோதமா, மூத்தாருக்கு விரோதமா, குடும்பங்களை ஏன் குறை சொல்றீங்க? ஏன் உங்களுக்கு எரிச்சல்? ஏன் உங்களுக்கு போறாம? ஏன் உங்களுக்கு வைத்தெரிச்சல்? அமைதியா இருங்க. ஒருத்தர் நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷம், ஒருத்தர் நல்லா இருக்கிறத பார்த்து வாழ்த்துங்க, அவங்களோட கூட அன்பா இருங்க.
அன்பா இருங்க. நல்லா இருந்தா நல்லா சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், அழகாக ட்ரெஸ் உடுத்திக் கொள்ளலாம். அன்பா இருந்தா அவங்களோடு கூட ஐக்கியமா சேர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க இல்லையா? அவண்ணமாக குடும்பம் அற்புதமாக நன்மையா இருக்கும். தேவன் தண்டனை கொடுத்ததை பார்க்கிறோம். ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்களில் வாசிக்கிறோம். பெனின்னாள், அன்னாள், பெனின்னாள் எல்கானாவுடைய மனைவிகள். இந்த பெனினாளுக்கு பிள்ளைங்க, அன்னாளுக்கு பிள்ளைங்க இல்ல. ஆனா வசனம் சொல்லப்படுகிறது, அன்னாளுடைய சக்காளித்து அவளை தினந்தோறும் துன்பப்படுத்தினால. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல சக்காளித்திங்க இருக்கிறாங்க. வேலை ஸ்தலத்துல சக்காளித்தி, குடும்பத்துல சக்காளித்தி, நண்பர்கள் மத்தியில சக்காளித்தி, உன்னை உன்னை குறை சொல்றதும் துன்பப்படுத்துறதும் வேதனைப்படுத்துறதும் துக்கப்படுத்துறதும் எத்தனை பேர். ஆனா அன்னாளுடைய துக்கத்தை மாற்றினார், துயரத்தை மாற்றினார், வேதனைகளை மாற்றினார். அற்புதமாக ஒரு சாமுவேலை பெற்றெடுத்தார். அருமையான துக்கப்படுகிற மருமகளே, துக்கப்படுகிற மனைவியே, வேதனைப்படுகிற மாமியாரே, வேதனைப்படாத, கர்த்தர் உங்களை துக்கத்தை மாற்றுவார் ஒரு நாளைக்கு. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும் இருபத்தி முப்பத்தி நான்காம் வசனமும். ஒன்று சாமுவேல் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முப்பத்தி நான்காம் வசனம். தாவீதும் யோனாத்தானும் இருவரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். சவுல் தாவீதை திட்டுறா, கண்டபடி திட்டுறா சவுல். அப்போ யோனாத்தானுக்கு மனநோவா இருந்தது தன்னுடைய நண்பனை திட்டும்போது. உயிருக்குயிரான நண்பர்கள் அவர்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க எதை இருக்கிறீங்க? ஏசாயா புஸ்தகத்துல வாசிக்கிறோம். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு வசனத்துல வாசிக்கிறோம். என் ஊழியக்காரர்கள் மனமகிழ்ச்சியா இருப்பார்களா? ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இதோ என் ஊழியக்காரர்கள் மனமகிழ்ச்சினால கெம்பீரிப்பார்கள், நீங்களோ மன நோயினால் அலறி ஆவியின் குமிழிதனால நீங்கள் புலம்புவீர்கள். அற்புதமா இருக்க வார்த்தை. என்ன வார்த்தை சொல்லப்படுகிறது? என் ஊழியக்காரர்கள் மனமகிழ்ச்சியா இருப்பாங்க, நீங்க மன நோயினால வாதிக்க. நம்ம துக்கமா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும், வேதனை காட்டக்கூடாது. சத்துரு எதிர்பார்க்கிறான் சிரிக்கவும் மனமகிழ்ச்சியா இருக்கும், அவனுக்கு இடம் கொடுக்க கூடாது. நம்ம தான் மனமகிழ்ச்சியா இருக்கணும். எனவே என் ஊழியக்காரர்கள் மனமகிழ்ச்சியா இருப்பார்கள். இந்த ஊழியத்தின் வாழ்க்கையில ஆண்டவர் இப்படிதான் ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறார். ராஜாக்கள் ராஜ்யங்கள் எப்படி இருக்கும்? துக்கப்படுமா? தானியேல் பதினோராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல மருந்தா விருந்தா என்ற அளவுல இந்த வாக்கியங்கள் நமக்கு அழகாக எடுத்து வருகிற பார்க்கும். யோபு புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், யோபு பதிமூன்று நான்கு இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. நீங்கள் பொய்யே பிணைக்கிறவர்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் காரியத்துக்கு காரியத்துக்கு உதவாத காரியத்துக்கு காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள். காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள். மெடிசன், குட் மெடிசன் அல்ல, பேட் மெடிசன். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினோராம் வசனத்துல பாருங்களேன். இருபத்தி ஐந்து பதினொன்னுல என்ன வாசிக்கிறோம்? இருபத்தி ஒன்னு இருபத்தி ஐந்து பதினொன்னுல ஏற்ற சமயத்தில் சொன்ன சொன்னப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமமா இருக்கிறது. இருபத்தி ஐந்துல இருந்து நீங்க தூர தேசத்தில் வருகிற செய்தியானது உங்களுக்கு அற்புதமாக, உங்களுக்கு மருந்தாக, விருந்தாக எண்ணப்படும் என்று சொல் சொல்லப்படுது. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு மருந்தான், நமக்கு விருந்தான். இன்னும் நிறைய வாக்கியங்கள் இருக்கு. நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ரெண்டு, பதினாறு இருபத்தி நாலாம் வசனம், இவைகள் எல்லாம் ஔஷதம், மருந்து, நமக்கு அற்புதமாக நமக்கு உதவி செய்கிற தேவன், ஆறுதலை தருகிற தேவன், அற்புதம் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையில மனநோயா இராதபடிக்கு மனமகிழ்ச்சியா இருக்க பிரயாசப்பட வேண்டும். தேவனுடைய நாமத்தினாலே ஒருவருக்கொரு மன்னித்து, ஒருவருக்கொரு விட்டு கொடுத்து, ஒருவருக்கொரு நேசித்து, ஒருவருக்கொரு அன்பாக, ஒருவருக்கொரு ஜபத்தினால தாங்கிக் கொண்டு ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நல்ல மருமகனா, நல்ல மருமகளா, நல்ல மாமியாரியா, நல்ல மாமனாரா வாழ்க்கை வாழும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, தீத்து புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். விசுவாசத்தினால் ஆரோக்கியம் உள்ளவர்கள் ஆகும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள்ள வேண்டும். தண்டிக்கிற இடத்துலதான் அன்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நீ மனமகிழ்ச்சியா மன நோயாளியா என்ற அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அடித்தளமாக அமைந்து விட்டது. ஆகவே நீ மனமகிழ்ச்சியா மனநோயாளியா, நீ யாரா இருக்கிறாய்? குடும்பங்களில நீங்கள் ஜெபியுங்கள். குடும்பமாக குடும்பமா கூடி ஜெபம் பண்ணுங்க. குடும்பமா கூடி ஆண்டவரை ஆராதியுங்க. குடும்பமா ஆண்டவரை சேவிங்க. குடும்பமா ஆண்டவருடைய ஆலயத்தை கடந்து போங்க. பைபிளை படிங்க, பைபிளுடைய வாக்கியங்களை கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே ஒரு ஈசாக்கு குடும்பத்துல, ஒரு மோசே குடும்பத்துல, ஒரு அன்னாள் குடும்பத்துல, ஒரு தாவீதின் குடும்பத்துல, ஒரு ஊழியக்காரர்களுடைய குடும்பங்கள் எப்படி இருக்கு? மனமகிழ்ச்சியாக, ஆண்டவரே உடைய ஆசீர்வாதத்தினாலே, ஆண்டவருடைய கிருபையினாலே வாழ்கிற குடும்பங்களாக வாழ்ந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் சித்தமானால் ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். இன்னொரு தலைப்பில் சந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். உங்களை யாவரும் இயேசு நாமத்துல வாழ்த்துகிறேன். God bless you all. God bless you.